ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான தேவனுடைய வார்த்தை: இப்போதும் உமது அடியானின் வீடு என்றென்றைக்கும் உமக்கு முன்பாக இருக்கும்படி அதை ஆசீர்வதித்தருளும். 2 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். இந்த வார்த்தையிலிருந்து நாம் ஒரு காரியத்தை அறிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவராகிய தேவன் உங்களையும் உங்க வீட்டையும் ஆசீர்வதிக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்களையும் உங்க வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் எப்போதும் அவர் உங்களுக்கு முன்பாக இருக்கும்படி நாம் செய்ய வேண்டும் என்று இந்த வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முன்பாக வைத்து நீங்கள் ஓடும்போது உங்களையும் உங்க வீட்டையும் கர்த்தர் கட்டாயமாய் ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.